தமிழில் இயேசு என்று சொல்லப்படக்கூடிய, ஆங்கிலத்தில் ஜீசஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவரை குறித்து பேசுவதாக இருக்கிறது. அவருடைய உண்மையான பேர் என்ன? யாஷுவா. ஏன் நம்ம அதை எல்லா இடத்துலையும் வலியுறுத்தி சொல்றோம் அப்படின்னா, எனக்கு ஒரிஜினல் பேர் ஒன்று இருக்கு, கிபியோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கு. இதுக்கு ஒரு பொருள் இருக்கு, உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்கு. இப்ப என்னை உயர்ந்தவன்னு கூப்பிட்டா நான் ஏன்னு கேட்பேனா? கேட்க மாட்டேன். என் பேரை சொல்லி கிபியோன்னு கூப்பிட்டீங்கன்னா என்னன்னு கேட்க முடியும் என்னால, இல்லையா? ஆனா இங்க என்ன ஆயிடுச்சுன்னா, கடவுளுடைய பேர் யாஷுவா. அவர் இஸ்ரேலில் பிறக்கிற போது, அவர் தமிழ்நாட்டில் பிறக்கல, ஆங்கிலேய நாடுகளில் பிறக்கல, அவர் பிறந்தது வந்து எபிரேயம் பேசக்கூடிய இஸ்ரேல் எனக்கூடிய ஒரு நாட்டுல. அங்க அவங்க தாய் மரியாள் அவருக்கு வச்ச பெயர் யாஷுவா. ஆனால் தமிழில் பைபிளை மொழிபெயர்க்கிற போது அவருக்கு ஒரு பேர் வச்சாங்க இயேசுன்னு. இங்கிலீஷ்ல மொழிபெயர்க்கிற போது ஜீசஸ்ன்னு வச்சாங்க, லத்தீன்ல ஈசோஸ்ன்னு வச்சாங்க. இப்படி பேர் வச்சு மூவாயிரம் பேர் வச்சு விட்டுருக்கான். இங்க உள்ளவன் இயேசுன்னு சொல்ல, பக்கத்திலேயே ஒரு ஆங்கிலேயக்காரன் வந்து அவன் இயேசுன்னு சொல்ல மாட்டேங்கான், அவன் ஜீசஸ்ன்னு சொல்லலாம். ஏன் இந்த குளறுபடி? கடவுளுக்கு எத்தனை பேர் இருக்கும்? மரியாள் மூவாயிரம் பேர் வச்சிருப்பாங்களா? மூவாயிரம் பேரை சொல்லி அழைச்சிருக்க முடியுமா? மரியாள் அப்படியே உட்காந்துட்டு ஜீசஸ் இயேசு அப்படி சொல்லி முடியக்கு முன்னாடி அந்த வேலை முடிஞ்சிடும், நாலு முடிஞ்சு போயிடும். ஆனா அவ்வளவு பேர் இருக்கு, எதை வச்சு கூப்பிடுறது? அப்ப இங்க சிக்கல் என்னன்னா, மனிதன் பெயரை மாற்றி வச்சிருக்கிறான். அதனால ஒவ்வொரு நொடியிலும் நம்ம அதை சொல்ல வேண்டியது இருக்கு. அப்ப யாஷுவா என்பது அவருடைய பெயர், அவரை தான் நம்ம ஆராதிக்கிறோம். அவரை வேதம் சொல்லுகிறது, இவர் ஆட்டுக்குட்டி என்று சொல்லுகிறது.